நள்ளிரவு ரெண்டு மணிங்க. ஓய்வே இல்லாமல் தலைவர் உழைத்தார். யாருக்காக? மக்களுக்காக. கோப்புகளை பார்த்து கொண்டு அதன் பிற்பாடு வீட்டுக்கு போறாரு கார்ல. அவருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காவல்துறை அதிகாரி செக்யூரிட்டி வாகனம் போகுது, பின்னாடி நிற்குது. அப்படியே கார் போயிட்டே இருக்கு. எங்கே? சைதாப்பேட்டை தாண்டி கிண்டி கிட்ட போகும்போது ஒரு நபர் என்ன பண்றாரு, ஒரு பச்சிளம் குழந்தையை தோளில் போட்டுக்கொண்டு திபு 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 என்று ஓடுகிறார். இதை பார்த்த தமிழக முதலமைச்சர் மக்கள் திலகம் mgr என்ன பண்றாரு, டிரைவர்கிட்ட காரை கொண்டு போய் அவர் முன்னாடி நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. யார் நீ, இந்த நேரத்தில் இந்த குழந்தையை கடத்தி கொண்டு போகிறாய், யார் நீ என்று கேட்க அந்த நபரா, ஐயா சாமி இது என்னுடைய குழந்தை தாங்க, குழந்தை தொட்டு பாருங்க, காய்ச்சல் அடிக்குது, நாளைக்கு வரைக்குமா தாங்குமான்னு தெரியல சொல்லிட்டு அவர் புலம்புறார். தலைவர் என்ன பண்றாரு, அவர் பொற்கரங்களால் அந்த குழந்தை தொட்டு பார்த்துட்டு ஐயோ ஆமா காய்ச்சல் கொதிக்க சொல்லிட்டு என்ன பண்றாரு, காரில் ஏறுங்க டாக்டர்கிட்ட போகலாம், கா டாக்டர் எங்க இருக்கா அப்படின்னு கேட்க அவர் என்ன பண்றாரு, யார் தலைவர், அந்த குழந்தை அந்த குழந்தையோட தந்தை அப்படியே காரில் கூட்டிட்டு டாக்டர்கிட்ட போறாரு. டாக்டரை எழுப்பி அவருக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் அந்த டாக்டருக்கு. சிஎம் பார்க்குறாரு, குழந்தைய பார்க்குறாரு, அந்த குழந்தைக்கு சிகிச்சை அளிக்கிறாங்க. அதன் பிற்பாடு குழந்தை கண்ணு முழிச்சு பார்க்குது. தலைவர் என்ன பண்ணாரு, டாக்டருக்கு பணமும் கொடுத்து அந்த குழந்தையோட அப்பாவுக்கு பத்தாயிரம் கொடுத்து காவல்துறை அதிகாரி ஜீப்பில் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாரு.